That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். சின்ன டவுன்களுக்கு விசேஷம், கோயில், குளம்னு டூர் போறவங்க ஆட்டோ கேப் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
சென்னையிலிருந்து துபாய்க்கு கடத்த முயன்ற ரூபாய் இரண்டு கோடியே எழுபத்து மூன்று லட்சம் மதிப்புடைய வெளிநாட்டு கரன்சிகளை பாதுகாப்பு படை அதிகாரிகள் பறிமுதல் செய்து கடத்தலில் ஈடுபட்ட பெண் பயணியை கைது செய்தனர். சென்னை விமான நிலையத்திலிருந்து துபாய் செல்லும் விமானம் புறப்பட்டு தயாராகிக் கொண்டிருந்தது. விமானத்தில் பயணம் செய்ய வந்த பயணிகளையும் உடைமைகளையும் பாதுகாப்பு அதிகாரிகள் பரிசோதித்து அனுப்பி கொண்டிருந்தனர். இந்த நிலையில் சென்னையை சேர்ந்த சுமார் முப்பது வயது பெண் சுற்றுலா விசாவில் துபாய்க்கு செல்வதற்கு வந்திருந்தார். அவருடைய உடைமைகளை ஸ்கேன் மூலம் பரிசோதித்தனர். அப்போது அவருடைய சூட்கேஸுக்குள் கட்டுக்கட்டாக வெளிநாட்டு பணம் மறைத்து வைத்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து சூட்கேஸை எடுத்து தனியே வைத்துவிட்டு பயணியையும் நிறுத்தி விசாரித்தனர். மேலும் சூட்கேஸை திறந்து பார்த்தபோது பரிசோதித்தனர். சூட்கேஸின் அடிபாகத்தில் ரகசிய அறை வைத்து அதற்குள் அமெரிக்க டாலர், யூரோ கரன்சி போன்றவற்றை மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. சூட்கேஸுக்குள் ரூபாய் இரண்டு கோடியே எழுபத்து மூன்று லட்சம் மதிப்புடைய அமெரிக்க டாலர் மற்றும் யூரோ கரன்சி மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து பெண் பயணியின் பயணத்தை ரத்து செய்த பாதுகாப்பு அதிகாரிகள் பயணியையும் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு பணத்தையும் மேல் நடவடிக்கைக்காக சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் கணக்கில் இல்லாத ஹவாலா பணமாக இருக்கலாம் என தெரிய வந்தது. இவரிடம் பணத்தை கொடுத்தனுப்பியது யார் என்று சுங்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.